பாருங்க, பகுதி 1 முதல்ல எடுத்தோன்னே 1 மார்க் எழுதிக்கிறாங்க, 15 1 மார்க். இந்த பாருங்க, விடை குறிப்புகள்லாம் தனியாக ஒரு கோடு போட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, 1 மார்க் அடுத்தது 2 மார்க் எழுதணும். ஆனால் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா 1 மார்க் முடிச்சுட்டு 8 மார்க் எழுதுங்க, அப்போ தான் உங்களுக்கு டைம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால மாணவர் வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. பாருங்க, இது வந்து பகுதி 5 43வது கேள்வி. என்ன கேள்வி அதோட தலைப்பு எழுதிக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். மாணவர்களே, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 26 நடைபெற உள்ளது. அந்த பொதுத் தேர்வுக்கு இன்னும் 38 நாள் தான் இருக்குது. இதில் எப்படா ஆன்சர் பண்ணுறது, இந்த இந்த கேள்வியெல்லாம் படிக்கிறது, எப்படி படித்தாலும் அங்கே ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே நான் ஒரு விடைத்தாளை வந்து உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது சேலம் மாவட்டத்தில் 3ஆம் திருப்புதல் தேர்வு நடந்தது. அதுக்கு நான் ஒரு டாப் ஷீட்டை ரெடி பண்ணி பப்ளிக்கில் என்ன ஆன்சர் ஷீட் கொடுப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு ஆன்சர் ஷீட்டை நான் ரெடி பண்ணி எங்கள் மாணவருக்கு அதை பிரிண்ட் பண்ணி கொடுத்தேன். அதில் வந்து நீங்கள் எழுதி பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அதில் நல்லா இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த விடைத்தாளை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த மாணவர் எவ்வாறு பதிலளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதில் வந்து வேறு வித்தியாசமான ஐடியாக்கள் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆசிரியர்களை நீங்களும் வந்து பாருங்கள். இந்த மாணவருடைய விடைத்தாளை இதை முடிந்தவரை சிறப்பாக எழுதிக்கிறாங்க. இந்த விடைத்தாளை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது ஒரு நன்மை கருதி இவங்களுடைய ஃபோட்டோ, பெயர், தேர்வு இதெல்லாமே நான் கொடுக்கல. அதே மாதிரி இந்த டாப் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்கோடு வரும். அந்த பார்கோடு தான் எதுவுமே கொடுக்கல. சும்மா ஒரு அதில் என்ன இருக்குமோ அதை மட்டும் ஒரு 4 4 ஹிண்ட்ஸ் மட்டும், பதிவு எண், தேர்வின் பெயர், தேர்வு மையம், பாடம், தேதி, இதை மட்டும் நம்ம வந்து கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், இதை வந்து மாணவர்கள் தாங்கள் எழுதிய வினாவினை குறித்தும் இதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இங்கே என்னன்னா வினாவாரியாக மதிப்பெண், பக்கவாரியாக மதிப்பெண் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணிக்கிறோன்னா வினாவாரியாக எத்தனை மாணவர்கள் என்ன கொஸ்டின் எழுதிக்கிறாங்க அப்படிங்கிறத டிக் பண்ணிக்கிறதுக்காக இது கொடுத்துக்கிறோம். அதை கரெக்டாக பண்ணிக்கிறாங்க. ப்ரெசன்டேஷன் பார்த்துருவோம். பாருங்க, பகுதி 1 முதல்ல எடுத்தோன்னே 1 மார்க் எழுதிக்கிறாங்க, 15 1 மார்க். இந்த பாருங்க, விடை குறிப்புகள்லாம் தனியாக ஒரு கோடு போட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை நீட்டாக பண்ணிட்டாங்க. 15 எல்லா 1 மார்க்கும் உங்களுக்கு கரெக்டாக, அதனால 15 15.
அடுத்து பாருங்க, 1 மார்க் அடுத்து 2 மார்க் எழுதணும். ஆனால் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா 1 மார்க் முடிச்சுட்டு 8 மார்க் எழுதுங்க, அப்போ தான் உங்களுக்கு டைம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால மாணவர் வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. பாருங்க, இது வந்து பகுதி 5 43வது கேள்வி. என்ன கேள்வி தான் அதோட தலைப்பு எழுதிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தலைப்பு முக்கியமாக எழுத சொல்லி கேட்குறாங்க. அதனால் அந்த தலைப்பு எழுதிட்டு கேள்வியிலே இருக்கும் தலைப்பு, வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. குறிப்பு சட்டகம் கண்டிப்பாக போடணும். அதில் உத்தலைப்புகள் இருக்கணும். உங்களுக்கு உத்தலைப்பு தெரியலன்னா முன்னுரை பொருள் முடிவுரை போட்டுக்கோங்க. உத்தலைப்பு தெரியுதுன்னா இது மாதிரி நீங்கள் உத்தலைப்பு போட்டுறதுன்னு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு உத்தலைப்பையும் எழுதிட்டு அதை கீழே அன்லைன் பண்ணணும். இங்கே பென்சில் அன்லைன் பண்ணிக்கிறாங்க, சரியாக தெரியல, ஸ்கேன் பண்ணல, நல்லா இருக்குன்னு தெரியும். ஒரு உத்தலைப்பை காட்டுறேன், எதுவும் தெரியல. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, லைட்டாக தெரியுதா, வளைஞ்சு வளைஞ்சி. இது மாதிரி நீங்கள் பென்சிலில் அன்லைன் பண்ணிடுங்க, ஒரே கலரில் எழுதிட்டு. இது வந்து 8 மார்க் முதல் கேள்வி. அடுத்து பாருங்க 8 மார்க் 44வது கேள்வி. இந்த பேப்பர் எங்கே கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய புத்தக பக்கத்தில் புத்தக ஸ்டோர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அங்கே கிடைக்கும். அதாவது ஸ்டேஷ்னரி விற்கிற பொருளில் இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம்க்கு ஆன்சர் ஷீட் கொடுங்க, A4 size, இதோட சைஸ் A4 size கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. நீங்கள் அழகாக நீட்டாக பிரிண்ட் பண்ணி இதை பண்ணிடலாம். எங்கள் ஊரில் இது விற்கிது, அதனால் நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா நீங்களே கூட இந்த அளவை மென்ஷன் பண்ணி நீங்கள் கோடு போட்டு உங்கள் பிரிண்டரில் கொடுத்து நீங்கள் கோடு போட்டு வச்சுக்கலாம். அது வந்து எல்லாத்துக்குமே வந்து அந்த குறிப்பு சட்டகம் கண்டிப்பாக இருக்கும், உத்தரவுகள் இருக்கும். உங்கள் பென்சில் இருக்காங்க, அது நல்லா தெளிவாக தெரியுது. இது 8 மார்க் பாருங்கள், 1 மார்க் முடிச்சிட்டாங்க. அடுத்தது 8 மார்க்கு எல்லாமே முடிச்சிட்டாங்க. அடுத்தது என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, 38, அதாவது 5 மார்க் கொஸ்டின் பகுதி 4 வந்துட்டாங்க. எங்கேயுமே ஒரு அடித்தளவு திருத்தளவு இல்லை, அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ப்ரெசன்டேஷன் is must. எந்த அளவுக்கு பேப்பர் வந்து அழகாக கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு மதிப்பெண் வரும். அடுத்து 39வது கேள்வி கடிதம். பாருங்க, அந்த மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. என்ன 39வது கேள்வி ஆவா ஆவாங்கிறது மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் அதை மென்ஷன் பண்ணணும். அடுத்து பாருங்க 40வது கேள்வி, காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. அடுத்து 42ல என்ன எழுதிக்கிறாங்க, ஆவா ஆவா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வினா என்ன கட்டாயம் போடணும், அதே மாதிரி போட்டுட்டு அதில் என்ன கேள்வி எழுதிக்கிறீங்க, ஆவா ஆவா. அதே மாதிரி பாருங்க பகுதி 3 பிரிவு 3 அதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. பிரிவு 3ல என்ன கேள்வி அப்படின்னா 35வது கேள்வி.
ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து 36வது கேள்வி அரையீற்று வாய்ப்பாடு. பாருங்க, கடைசியில் இது என்ன சீரில் முடியுதுன்னு எழுதணும். அடுத்து பாருங்க, பிரிவு 2ல் 34வது கேள்வி கட்டாயம் வேணாம். இதில் வந்து ஆவா ஆவா அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அடுத்து 32 இது பாருங்க தலைப்பு. அடுத்து பகுதி 3 பிரிவு 1ல் பாருங்க 29வது கேள்வி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வரிகள் எழுதலாம்னு கொடுத்துக்கிறாங்க டீச்சர் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா 3 தான். இளம் பயிர் வகை தொடர்களை வந்து 3 3 எழுத சொல்லியிருக்காங்க. இவங்க 3 கரெக்டாக இந்த உண்டானது எழுதிட்டாங்க. இவங்க வந்து டீச்சர் வந்து அதை கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க 5 வரிகள் எழுதலாம்னு கொடுக்குறாங்க. நம்ம 3 எழுதினாலே உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். அடுத்து வரும் 30வதுல அந்த உரை பார்த்தீங்கன்னா ஆ ஆ இதெல்லாமே மென்ஷன் பண்ணணும் கண்டிப்பாக. 3 கேள்விக்கான 3 விடை மென்ஷன் பண்ணணும். அடுத்தது பாருங்க, பகுதி 2 பிரிவு 2 நல்லா தெளிவாக கொடுத்துக்கிறாங்க இது எல்லாமே எழுதுறது. இது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது பாருங்க 22வது பக்கம் நான் சொல்லும்போது சொல்லிட்டு ஒவ்வொரு அடிஷனுக்கும் நீங்கள் நம்பர் போட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு வந்து புக்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 20 21 பக்கம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குற ஒவ்வொரு அடிஷனுக்கும் நீங்கள் வந்து நம்பர் போட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதெல்லாம் பாருங்க நம்பர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் இந்த பக்கம் போட்டிருப்பாங்க. ஸோ இது ஒரு தெளிவான ஒரு ஆன்சர் ஷீட்டுன்னு சொல்லலாம். ஸோ மாணவர்களே, நீங்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எழுதுறீங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி எழுதலை அப்படின்னா இதை கொஞ்சம் மாற்றுவீங்க. அதே மாதிரி பாருங்க பிரிவு 1 16வது கேள்வி. எத்தனை கேள்வி? 16, 17, 18, 21, 4 கேள்வி தான் எழுதணும் திருக்குறளோட சேர்த்து. அடுத்தது ஒரு படிவம் உங்களுக்கு காட்டல இல்லையா, அந்த படிவம் பாருங்க. இது வந்து அந்த டாப் ஷீட் பின்னாடி நான் வந்து பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டேன். அதனால இதையுமே அவங்க எழுதியிருப்பாங்க. எங்கேயுமே ஒரு அடித்தலோ திருத்தலோ இல்லை. அதனால் இது இந்த ஒரு ஆன்சர் ஷீட் எத்தனை மார்க் வாங்கியிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இதை எழுதலைன்னா இது மாதிரி நீங்கள் எழுதலாம். இது மாதிரி எழுதுறதுக்கு பயிற்சி பண்ணுங்கள். நாட்கள் இன்னமும் இருக்குது. ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ ஒரு 3 மணி நேரம் முழுமையாக பயன்படுத்தி பாருங்கள். நாங்கள் ஒரு மாடல் கொஷின் 6 கொஷின் கொடுக்குறோம். அது ஏதாவது ஒரு கொஷின் எடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வெல்வது நிச்சயம். அதிக மதிப்பெண் வாங்குவதும் நிச்சயம். இதை பற்றி இந்த வீடியோ பற்றி நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதை வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.